சாரதா மணிவண்ணன் மகிழினி தயாரித்து சுரேஷ் பாரதி இயக்கத்தில் சஞ்சீவ் வெங்கட் இளையா சுஷ்மிதா சுரேஷ் ஸ்வேதா டொரத்தி நடித்து வீரத்தமி பூச்சி படம் விரைவில் திரைக்கு வருகிறது. சென்னையில் நடந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் இயக்குனர் ராஜகுமாரன் பெண்களை பொறுத்தவரை அவர்களுக்கு அடிக்க சொல்லித்தா தேவையே கிடையாது என்பது என் கருத்து. அவர்கள் அடித்தால் நம்மால் தாங்கவே முடியாது. அவர்கள் அடிக்காமல் இருக்கும் வரைதான் நாம் நன்றாக இருப்போம். ஆண்கள் தங்களை மலை போல உறுதிமிக்கவர்களாக காட்டிக்கொள்வார்கள். ஆனால் கற்பனையில் தன்னை மலர் போல காட்டிக்கொள்ளும் பெண்கள்தான் உண்மையிலேயே மலை போன்ற உறுதி கொண்டவர்கள். இதை நான் அனுபவ ரீதியாகவே உணர்ந்திருக்கிறேன். நான் நிறைய பெண்களிடம் அடி வாங்கியிருக்கிறேன். அம்மாவிடம் பயங்கர அடி. என் மனைவி தேவயானி பார்ப்பதற்குதான் புஷ்பம் போல இருப்பார். ஆனால் ஓங்கி அடித்தால் இரண்டு டன் வெயிட்டு என்று சொல்லக்கூடிய அளவு பயங்கரமான பெண்மணி அவர். குடும்பத்துக்காக பெண்கள் நம்மிடம் மென்மையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதே உண்மை என்றார்.